புதுக்கோட்டை மாவட்டம் Arimalam பகுதியில் அமைந்துள்ள meenatchi sundhareswarar திருக்கோவில் குறித்து இன்று ஒரு கோவில் பகுதியில் பார்க்கலாம்.
புதுக்கோட்டை மாவட்டம் Arimalam பகுதியில் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது meenatchi sundhareswarar திருத்தலம். இத்திருத்தலத்தில் சுந்தரேஸ்வரரும் மீனாட்சி அம்மனும் அழகுற காட்சி தருகின்றனர். முழு நிலவாக இருந்த சந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபத்தினால் குறுகிக் கொண்டே சென்றதாகவும் இதனால் தான் கற்ற அனைத்து கலைகளையும் இழந்து காணப்பட்டான். செய்வதறியாது காட்டுப்பகுதிக்குள் சென்ற சந்திரனோ ஒரு சிறிய கோவிலில் குடிக்கொண்டிருந்த சுந்தரேஸ்வரரிடம் தனது சாபம் நீங்க மனமுருகி வேண்டியுள்ளான். இதனையடுத்து மனம் இறங்கிய எம்பெருமான் சந்திரனை காப்பாற்றும் வகையில் தன் தலை மீது அவனை சூடிக்கொண்டாராம். சாபம் நீங்கியதை அடுத்து தான் இழந்த கலைகள் அனைத்தையும் மீண்டும் பெற்றான் சந்திரன். இத்திருத்தலத்தில் சந்திரன் சாப விமோச்சனம் பெற்றதால் குழந்தைகளுக்கு ஜாதகத்தில் தோஷம் இருப்பவர்கள் இக்கோவிலில் உள்ள சுந்தரேஸ்வரருக்கு தம் குழந்தைகளை தத்துக் கொடுத்தால் தோஷம் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். குழந்தைகளை தத்துக் கொடுத்துவிட்டு பின்னர் எத்துணை ஆண்டு காலம் ஆனாலும் தத்துக் கொடுத்ததை கோவிலில் வந்து திரும்ப பெற்ற பிறகே அவர்களுக்கு காதணி விழாவோ திருமண விழாவோ நடத்துகின்றனர். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை சூரிய ஒளி கதிர்கள் நேரடியாக எம்பெருமான் மீது பட்டு பிரகாசிப்பது மிகவும் விசேஷமானதாகும். ஸ்தல விருட்சமாக வில்வ மரம் அமைய பெற்றுள்ளது. ஆண்டுதோறும் சித்திரை மாதத்தில் தெப்ப திருவிழா நடைபெறும். மேலும் கோவிலில் விநாயகர், வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான், அறுபத்து மூன்று நாயன்மார்கள், அப்பர், சுந்தரர், மாணிக்கவாசகர், கஜலட்சுமி, பிரம்மா, நடராஜர் ஆகிய தெய்வங்களும் அருள்பாலித்து வருகின்றனர். சூரியனார், சந்திரனார், சனீஸ்வர பகவான் ஆகியோரும் தனித்தனியாக சன்னதி கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிக்கின்றனர். சிவனின் அறுபத்து மூன்று திருவிளையாடல்கள் இக்கோவிலின் மேல் சுவற்றில் வண்ணங்களாக வரையப்பட்டு விளக்கமளிக்கப்பட்டுள்ளது. சாபங்களால் பெரிதும் பாதிக்கப்பட்ட சந்திரன் இவ்விடம் சாப விமோச்சனம் பெற்று இறைவனின் தலைமீது தஞ்சம் புகுந்ததாக கூறப்படுவதால் இக்கோவிலின் குளத்தில் நீராடி மீனாட்சி சுந்தரேஸ்வரரை வழிபட்டால் சாபம் நீங்கும் என்பதால் இக்கோவிலில் சாப விமோசனத்திற்கு புகழ்பெற்ற கோவிலாக பக்தர்கள் வணங்கி வருகின்றனர்.